ஹாய் வீவர்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்களை இந்த 9ஆம் மாதத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்களேன், இந்த 9ஆம் மாதத்தின் வாக்குத்தத்தம் என்ன என்பதை பார்ப்போம். கர்த்தர் இம்மாதம் உங்களுக்கான ஆசீர்வாதமான இன்றைய ஆகாரமாய் சொல்வது, ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான்.
ஏஸ்தர் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தர் இம்மாதத்திலே உங்களுக்கு நன்மை உண்டாக ஒரு மனுஷனை ஆயத்தப்படுத்துவார். அந்த மனுஷர் நீங்கள் வேலை ஸ்தலத்தில் உள்ள உயர் அதிகாரியாய் இருக்கலாம், அல்லது உயர் பதவியில் உள்ள மனுஷராய் தலைவராய் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கான நன்மையை வழங்க பிரியப்பட்டு ஒருவனிடம் கேட்பார். அவன் ஒருவேளை அவருக்கு பிரியமாய் இருந்து உங்களுக்கு வேண்டாதவராய் இருக்கலாம். அவரிடம் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டால் அவன் கொஞ்சமும் யோசிக்காமல், இதெல்லாம் எதற்கு, இவ்வளவு செய்ய வேண்டுமா, இது போதுமே என்றெல்லாம் சொல்வான். ஆனால் அந்த மனுஷனுக்கு இந்த நன்மையெல்லாம் தனக்கு தானே என்று தன் இருதயத்தில் எண்ணியிருந்தால் அவன் ஆசைகள் அது பேராசையாய் வெளிப்பட்டு அவன் பிரியப்பட்டதையெல்லாம் கேட்பான். அந்த உயர்ந்த மனிதரோ அவன் கேட்ட அத்துணையும் ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு ஆனந்த அதிர்ச்சியூட்டும் அளவிற்கு அவனே வெட்கப்பட்டு போகும்படியாய் உங்களுக்கு தருவார் என்பதில் கடுகளவும் சந்தேகம் வேண்டாம். இப்படிப்பட்ட நன்மை இம்மாதம் உங்களுக்கு உண்டு என்பதை கர்த்தர் உறுதியாய் சொல்வது மட்டும் அல்ல, சொன்னதை செய்யும் மாதமாய் இருக்க போகிறது. கவலை வேண்டாம், யோசனையும் வேண்டாம், கனவல்ல நிஜம் என்று உணரப் போகிறீர்கள். Happy day, happy month. மீண்டும் சந்திப்போம்.